அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 spoon.
Taste Daily. Taste the Daily.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Sir புத்தாண்டு பிறந்தது சார், ரைட்டு சார், அதாகும் இதாகுங்கிறாங்க. டிவியை திறந்தா ஒரே டென்ஷன், எப்போ பார்த்தாலும் சிம்மராசிக்கு அப்படி நடந்துரும், அஷ்டம சனி வருது, சிம்மராசி ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறாங்க. எந்த டிவியை திருப்பினாலும் சிம்மராசியை பற்றி தான் பேசுகிறாங்க. நான்லாம் ஊருக்குள்ளே எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா சார், ஊருக்குள்ளே பெரிய பெரிய ஆள்லாம் எங்கிட்ட வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறான். நான் என்னடானா அஷ்டம சனியை பார்த்து பயப்படும் சார். அதெல்லாம் விடுங்க சார், அஷ்டம சனி வரட்டும், அவன் வருவான், மார்ச் மாதம் வருவான், அதுக்கு அந்த கதையை விடுங்க. எனிவே வந்தால் நம்மளை ட்ரை பண்ண போகிறாரு, நம்மக்கிட்ட காசே இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்போ காசு இப்போலேருந்தே சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா, நான் என்ன பண்ணால் சேவிங்ஸ் பண்ணிக்கலாம்? ராம்ஜியை கூட்டு போய் இன்ஜினியரிங் பண்ண சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு சுற்றி எடுத்து ஆணி அடிக்க கூட தெரியாது. எனக்கு என்ன வருமோ அதுதான் எனக்கு வரும், உங்களுக்கு என்ன வருமோ அதுதான் உங்களுக்கு வரும். அவரவர்களுக்கென்று இந்த உலகத்தில் ஒரு ஒரு கலை இறைவன் கொடுத்திருக்கிறான், அது அவர்கள் சிறப்பித்துக் கொள்ள வேண்டியதுதான். நான் சொன்ன எல்லாமே 100ல் 90% நெகட்டிவ், 100ல் எல்லாமே 100ல் 90% நெகட்டிவ். ஒரே ஒரு பாசிட்டிவ் உங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சம் அடையிறது மட்டும்தான், மற்றபடி இது எல்லாமே நெகட்டிவ். ஷேர் மார்க்கெட் நீங்கள் பண்ணீங்கன்னா, சில்வரில் நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணீங்கன்னா, இன்ட்ரோடே மாதிரி நம்ம காலையில் போட்டு சாயந்தரம் எடுக்கிறது, அந்த மாதிரியான இன்ட்ரோடே மாதிரி காலையில் மும்பை மார்க்கெட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டாக் மார்க்கெட்டிங், அதில் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது. மிகப்பெரிய விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை வழிநடத்தக்கூடிய சக்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வம் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த தெய்வம் எப்படி வெளிப்படுகிறது என்றால், உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பிறந்து 6வது நாள் இன்று. இன்றைய தினத்திலே நாம் என்ன பார்க்கவிருக்கிறோம் சார்? புத்தாண்டு பிறந்தது சார், ரைட்டு சார், அதாகும் இதாகுங்கிறாங்க. டிவியை திறந்தா ஒரே டென்ஷன், எப்போ பார்த்தாலும் சிம்மராசிக்கு அப்படி நடந்துரும், அஷ்டம சனி வருது, சிம்மராசி ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறாங்க. எந்த டிவியை திருப்பினாலும் சிம்மராசியை பற்றி தான் பேசுகிறாங்க. நான்லாம் ஊருக்குள்ளே எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா சார், ஊருக்குள்ளே பெரிய பெரிய ஆள்லாம் எங்கிட்ட வந்து அட்டன் பண்ணிட்டு போகிறான். நான் என்னடானா அஷ்டம சனியை பார்த்து பயப்படும் சார். அதெல்லாம் விடுங்க சார், அஷ்டம சனி வரட்டும், அவன் வருவான், மார்ச் மாதம் வருவான், அது அந்த கதையை விடுங்க. இப்போ ஜனவரி மாத கதையை பார்ப்போம் சார். நாம் அடுத்து நடக்கப் போவது என்னவென்று தெரிந்துவிட்டால் இருக்கின்ற நாள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா வாழுகின்ற நாட்கள் கஷ்டமாக போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறதே நல்லது. அது மார்ச் மாதம் நடக்கிறபடி நடக்கட்டும் விடுங்க, நமக்கு பொங்க வைக்க போகிறாங்க, அது வைக்கிட்டு விடுங்க. அது வரைக்கும் இருக்கிற நாளில் சந்தோஷமாக வாழ்ந்துக்குவோம். இந்த ஜனவரி மாதமே எப்படி குளிர்காலத்திற்காக எறும்புகள் உணவை சேமித்து வைத்துக் கொள்கின்றனவோ அதே போல இந்த மார்ச் மாதம் வரக்கூடிய அஷ்டம சனிக்கு நம்ம இப்பயே ப்ரிப்பரேஷனாக என்ன பண்ணிக்கணும்? எனிவே வந்தால் நம்மளை ட்ரை பண்ண போகிறாரு, நம்மக்கிட்ட காசே இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்போ காசு இப்போலேருந்தே சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா, நான் என்ன பண்ணால் சேவிங்ஸ் பண்ணிக்கலாம்?
அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜனவரி மாதத்திற்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. வருடத்திலே முதல் மாதம், சரி சந்தோஷம். தை மாதம், சரி சந்தோஷம். இந்த ஜனவரி மாதத்தில் என்ன நற்பலன்கள்லாம் ஏற்படும் அப்படின்னா, உங்களுக்கு இது அறுவடை மாதம், உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க, அது இது எல்லாம் சொல்கிறோம். முக்கியமாக ஜனவரி மாதத்தில் இருக்க பெரிய சிறப்பாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் நம்ம முழு முயற்சியோட ஒரு நிறைய பேர் ஷாப் ஓப்பன் பண்ணுவாங்க, நிறைய பேர் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுவாங்க, நிறைய பேர் புது படத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புது வேலைக்கு போவாங்க. எல்லாம் இந்த ஜனவரி மாதம் தான். இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா முழு வீச்சோடு செயல்படுவாங்க எல்லாருமே. அப்படியே ஸ்லோ டவுன் ஆகும். ஸ்லோ டவுன் ஆகி பிப்ரவரி மாதம்லாம் லைட்டாக டல் ஆகும். மார்ச் மாதம் அதெல்லாம் மறந்துடும். அதெல்லாம் அப்போது இந்த ஜனவரி மாதம் எடுத்த இந்த முயற்சியை அப்படியே இந்த வண்டியை தள்ளு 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 அப்படியே தள்ளி ஓட்டிட்டிங்கன்னா அப்படியே வண்டி ஓடி போய் அடுத்த டிசம்பரில் சந்திக்கலாம். ஸோ அப்போ இந்த வருடத்தினுடைய முதல் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பலன்கள் தான் எதில் இன்வெஸ்ட் பண்ணி என்ன ஆரம்பிக்கணும். சார் வேண்டா வெறுப்பா புள்ள பெற்று காண்டாமுருகன்னு பேர் வச்சானா எங்கள் ஊரில் ஒன்று சொல்லுவாங்க. நிறைய பேர் இன்றைக்கி ஸ்டைலுக்குன்னே பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க சார். 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி விட்டு சலூன் கடை ஆரம்பிச்சு விட்றது. அதில் ஒரு கட்டிங் பண்ணால் 150 ரூபா தான் கிடைக்கும். இனி என்னைக்கு 150 ரூபா 150 ரூபாயை சம்பாதிச்சு இந்த கடனை அடைக்க போகிறப்பா? ஒரு 2 மாதத்தில் திரும்ப தொழில் தெரிஞ்சு பண்ணுறது வேறு. தொழிலே தெரியல அப்படின்னா முதல்ல அப்ரண்டிஸாக சேர்ந்து அந்த வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு அப்புறமா ஒன்று ஒன்றா பண்ணுவாங்கன்னு பேர். இப்போ நம்ம எடுத்தோடனே படா படா எல்லாமே பெரிய பெரிய லெவலாக இறங்குறோம். அதனால் வரக்கூடிய வீழ்ச்சி. ஸோ இதனால தான் திரும்ப திரும்ப அறிவுறுத்துறேன், டெய்லி ஜாதகம் பார்க்கணுங்கிறது உங்களுக்கு தேவையே கிடையாது. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எது வருமோ அதுதான் உங்களுக்கு வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு இதுதான் வரும்னா இதுதான் வரும். ராம்ஜியை கூட்டு போய் இன்ஜினியரிங் பண்ண சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு சுற்றி எடுத்து ஆணி அடிக்க கூட தெரியாது. எனக்கு என்ன வருமோ அதுதான் எனக்கு வரும், உங்களுக்கு என்ன வருமோ அதுதான் உங்களுக்கு வரும். அவரவர்களுக்கென்று இந்த உலகத்தில் ஒரு ஒரு கலை இறைவன் கொடுத்திருக்கிறான், அது அவர்கள் சிறப்பித்துக் கொள்ள வேண்டியதுதான். புரியுதா? அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கான பணி என்ன? நீங்கள் பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க, இந்த மாதம் முன்னுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, 2025 சனியா நானா பார்த்துடலாடா அப்படின்னு முடிவு. நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே சார், நீங்கள் சொன்னீங்க என்னை கேட்டுச்சே. ஸோ அப்போது ஏன் இழுத்து விடுற, நான் ஏற்கனவே அஸ்தம சனி நினச்சி பயந்துட்டு இருக்கேன். பயப்படவே தேவையில்ல சார். உலகத்தில் உழைப்பவர்கள் யாரை பற்றியும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் உழைக்க போகிறீங்க, ஆனால் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், என்ன பண்ணால் பணம் வரும், அதை மட்டும் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த 4 பெரிய பயிற்சிகள் இந்த மாதம் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? முதல் பயிற்சி, உங்கள் ராசிநாதன் சூரியன், உங்களுக்குடைய ராசிநாதன் ஹெச்ஓடி, அவர் எங்கே பயிற்சி அடைகிறார்? மகர ராசிக்கு பயிற்சி அடைகிறார். எப்போ? வருகின்ற 14ஆம் தேதி, இந்த தை மாதம் பொங்கல் அன்னைக்கு பயிற்சி அடைகிறார். அவர் பயிற்சி அடைஞ்சால் எனக்கு என்ன, உங்களுக்கு என்னன்னு கேட்கக்கூடாது. உங்களுடைய ஹெச்ஓடி அவர் தான் ராசிநாதன். அவர் வந்து 6ஆம் இடத்தில் மறைகிறார். அதை பற்றி நம்ம பொறுமையாக பேசுவோம். முதல்ல ஒன்றுன்னா கேட்டுக்குங்க. 14ஆம் தேதி 6ஆம் இடத்தில் சூரியன் வருகிறார். அதே சிம்மராசிக்காரர்களுக்கு 2 குடைய புத பகவான் 6ஆம் இடத்திற்கு மீண்டும் அவர் வந்து 19ஆம் தேதி வருகிறார். கும்ப அது அதே இடம் மகரத்துக்கு வருகிறார். அதே சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் 4, 9 கூடியவர் வக்ரமாகி 11ஆம் இடத்திற்கு வருகிறார். அதே சிம்மராசிக்காரர்களுக்கு 29ஆம் தேதி 3, 10 கூடைய தொழில்காரகனாகப்பட்ட, உங்களுக்கு தொழில்காரகன் 3, 10 கூடைய சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். ஸோ இந்த காம்பினேஷனில் இந்த மாதம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். நான் சொன்ன எல்லாமே 100ல் 90% நெகட்டிவ். உங்களுக்கு கேட்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 100ல் எல்லாமே 100ல் 90% நெகட்டிவ். ஒரே ஒரு பாசிட்டிவ் உங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சமடைகிறது மட்டும்தான். மற்றபடி இது எல்லாமே நெகட்டிவ். அதை ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இதை விலாவரியாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ்லேருந்து போயிடலாம். பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3, 10 கூடிய சுக்கிரன் இந்த மாதம் 29ஆம் தேதி உச்சமடைகிறார். அப்போது சுக்கிரன் யாரு? 10 கூடியவன் என்பதால் தொழில்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த தொழில்காரகன் உச்சமானா என்ன ஆகும்? என்ன ஆகும்? தொழில் விருத்தி அடையும், பல வழிகளில் தொழில் டெவலப் ஆகும். சுக்கிர பகவான் என்றாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மீடியா, கலைகள், உங்களுக்கு வந்து யூடியூப்பு, அந்த மாதிரியான அந்த சோஷியல் மீடியா, வெப்பேஜஸ்ஸு, இது போன்ற விஷயங்கள், அதே மாதிரி ஐடி சம்மந்தப்பட்ட ஒலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் மேக்கப்பு, அதே மாதிரி காரு, ஆடம்பர பொருட்கள், வாசனை திரவியங்கள், ஒரு படோடோபமான ஒரு ஆடம்பர உடைகள், பகட்டு, ஜுவல்லரிஸு, ஃபேஷன் ட்ரெஸ்ஸஸ்ஸு, இது எல்லாமே சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் வந்து உச்சமடையும் பொழுது இது சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருப்பவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப பொற்காலம். ஏன்னா சுக்கிரனா ஆட்டோமொபைல். அதே மாதிரி ஐடி மற்றும் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் பொற்காலம். ஃபாரின் ஜாப்ஸ் தேடுறவங்களுக்கெல்லாம் பொற்காலம். மேட்ரிமோனி மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, திருமண தரகு போன்ற திருமணம் நடத்தி வைக்கிற அவங்க, அதே மாதிரி திருமண கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, திருமணத்திற்கு இதெல்லாம் சொல்லுவாங்க கேட்ரிங் மாதிரி பண்ணுறவங்க, திருமணத்துக்கு பிரைடல் மேக்கப்லேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு திருமணம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் செய்யும் அத்தனை பேருக்கும் பொற்காலம். பொற்காலம்னா இந்த மாதம் மாதிரி நீங்கள் சம்பாதிக்க போகிறதில்ல. பெண்கள் விருப்பப்படக்கூடிய தொழில்கள் என்ன விருப்பப்படக்கூடிய, பெண்களுக்கு பிடித்த தொழில்கள், மேக்கப்பு பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சது, ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, ட்ரெஸ்ஸு, புடவை, ஜுவல்லரிஸு, கார்மெண்ட், அந்த மாதிரியான பெண்களுக்கு ரொம்ப பிரியம் சார். பெண்களுக்கு என்னென்ன பிரியம்னு எடுத்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டே போடலாம் சார். அது ஓகே அப்படின்னா அது எல்லாமே சக்ஸஸ். ஸோ அப்போது எதெல்லாம் வந்து இதெல்லாம் சுக்கிரன் தரக்கூடிய யோக பலன்கள். சுக்கிரன்னா கவர்ச்சி சார், சுக்கிரன்னா பிரபலம், சுக்கிரன்னா முகம், சுக்கிரன்னா அழகு, சுக்கிரன்னா அலங்காரம், சுக்கிரன்னா பெண், பெண் சம்பந்தப்பட்ட ஸ்டிக்கர் போட்டு கூட தான் எடுத்துக்கோங்க. ஒரு பெண்கள் அணியக்கூடிய வளையல் எடுத்துக்கோங்க, பெண்கள் அணியக்கூடிய நகைகள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கூட தான் சின்ன சின்ன ஃபேன்சி ஸ்டோர் ஃபுல்லாக இந்த பிஸ்னஸ் தான். ஸோ நெயில் பாலிஷ், இந்த மாதிரியான அலங்கார பொருட்கள், இது அத்தனை கடைகள் வச்சுருக்கவங்களும் சூப்பராக இருப்பீங்க. இதுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நான் ஏன் சார் பண்ண போகிறேன்? நான் ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கேன். நீங்கள் என்னென்னா வந்ததுலேருந்து ஃபேன்சி ஸ்டோருங்கிறீங்க, மேன் பவருங்கிறீங்க, அதுங்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு ஏதாவது ஒத்து வருதா? உங்களுக்கு ஒத்து வரக்கூடியது ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட் நீங்கள் பண்ணீங்கன்னா சில்வரில் நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணிங்கன்னா இன்ட்ரோடே மாதிரி, நம்ம காலையில் போட்டு சாயந்தரம் எடுக்கிறது, அந்த மாதிரியான இன்ட்ரோடே மாதிரி காலையில் மும்பை மார்க்கெட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டாக் மார்க்கெட்டிங், அதில் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும் இந்த சுக்கிரன். சரி, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்க்கு வரலாம். இதுதான் உங்களுக்குரிய சிறப்பான விஷயம். ஸோ 3 10 குடைவர், 3ங்கிற அனுஜன்னு சொல்லக்கூடிய, அதாவது கூட பிறந்தவங்க, அண்ணா தம்பி, அவருடைய உறவு சுமூக உறவாக இருக்கும். அவர்களால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் பெருகும். யாராவது உங்கள் சொத்தை வந்து அண்ணா வந்து கேஸ் போட்டிருக்காரு, தம்பி வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காரு, கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, சொத்தை விற்க விட மாட்டேங்கிறாரு போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகும். காரணம் என்னென்னா அண்ணா தம்பியுடைய இணக்கம் என்பது அதிகமாகும். அதே மாதிரி வந்து 3 கூடையவன், 3ங்கிறது தைரியஸ்தானம். சார், உலகத்தில் மிகப்பெரிய விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை வழிநடத்தக்கூடிய சக்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வம் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த தெய்வம் எப்படி வெளிப்படுகிறது என்றால் தைரியமாக வெளிப்படுகிறது. தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இதை வந்து மனசுல எழுதி வச்சுக்கோங்க. தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். 3 கூடைய சுக்கிரன் உச்சமடையும் பொழுது தைரியம் வருகிறது, வாழ்க்கை எதிர்கொள்ள வேண்டும் என்ற வேகம் வருகிறது. அந்த வேகம் பல விஷயங்களை உருவாக்குகிறது. ரைட், அடுத்து இப்போ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். ராசிநாதன் சூரியன் 2 கூடைய புதன் 2 பேருமே மறைஞ்சிடுறாங்க மகரத்தில். அதனால் என்ன ஏற்படும்? ரொம்ப மோசமான விளைவுகள் ஏற்படும். என்ன சிம்மராசிகர்களுக்கு I am very sorry to say, உடம்பு ரொம்ப பாதிக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிருதயம் சம்மந்தப்பட்ட, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, உடம்புல வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட, எலும்புருக்கி, எலும்பு மஜ்ஜை சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி வியாதிகள் இருக்குது, எலும்புல ரொம்ப டீப்பான ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சர்வ ஜாக்கிரதைன்னு இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா சூரியனே மறைகிறார், ஹெச்ஓடி மறைகிறார். ஒன்று, அவர் ராசிநாதனாக இருப்பார். லீடர்ஷிப் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகப்பெரிய கேள்விக்குறியே வரும். உங்களுக்காக ஒரு டீம் கொடுத்துருப்பாங்க. இந்த டீம் மெம்பர்ஸ் யாராவது ஃப்ராடுலன்ட்டு ஏதாவது ஒரு தப்பு திருட்டுத்தனம் பண்ணிட்டாங்கன்னா அதற்கான முழு பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி ஆகும். ஆஸ் எ டீம் லீடராக நீங்கள் தான் இந்த நடந்த இந்த ஃபோர்ஜரிக்கு பொறுப்புன்றுவாங்க. நான் அது பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறேன்னு நினைக்காதீங்க. யாராவது ஒருத்தர் ஒரு குற்றச்செயல் பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஏதோ சின்ன ஊழல், ஊழல்ங்கிறது என்ன, நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆட்களா என்ன, நம்ம என்ன சாதாரண ஆட்கள், கேமரா வாடகை 7000 ரூபா, ஆனால் 5000 ரூபான்னு போய் கணக்கு சொல்லிட்டான், ஏதோ ஒரு சின்ன கெட்ட பேர் அவன் பண்ண தப்புக்கு நம்ம வந்து எழுதி கொடுக்குற மாதிரி ஆகும். நான் I am sorry, நான் அதை நிர்வாகம் பண்ண தவறிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம சாரி கேட்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அப்போ டீம் மெம்பர்ஸை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். போக்குவரத்து கணக்கு வழக்குகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அதில் ஃபெயில் ஆவீங்க. இந்த மாதம் நீ இதை பண்ணு, நான் உனக்கு இதை தரேன்னு கமிட்மெண்ட் கொடுப்பீங்க. அவன் அதை பண்ணிட்டு வந்து நிற்பான், எனக்கு கொடுன்னு கேட்பான். இப்போ உங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு மேலே இருக்கிறவர் அப்ரூவ் பண்ணாதான் அதை உங்களால் கொடுக்க முடியும். அப்போ அந்த கமிட்மெண்ட்டை கொடுக்காதீங்க. எப்பா நான் கேட்டு பார்க்குறேன், முயற்சி பண்ணுறேன். நான் கூட அண்ணன்ட்ட நிறைய நாள் கேட்டிருக்கேன், எனக்கு இதை பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்கமே. ஆனால் அண்ணன் சேஃபாக சொல்லிடுவார் ஒரே வார்த்தை, நான் ட்ரை பண்ணுறேன், என் கையில் இல்லை. அந்த மாதிரி இப்படி சேஃபாக இருந்துட்டு போயிடணும். காரணம் என்ன அதுதான், that's a leadership. Leadership நம்ம பொறுப்பு எடுத்துக்கிட்டால் பழி நம்ம பேரில் வந்துடும். ஸோ அப்போது ராசிநாதன் 6ஆம் வீட்டில் மறைவது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். 2 குடைவன் மறைவது அதை விட ஆபத்தான விஷயம். என்ன அப்படின்னா, உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். தெரியாததை சாப்பிடாதீங்க. இந்த ஒரு மாதம் தயவு செஞ்சு இந்தியாக்காரங்க, நான் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன், நான் சைனீஸ் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், நான் போயிட்டு எனக்கு சம்மந்தமில்லாத மீன், சம்மந்தமில்லாத நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுவேன்னா கண்டிப்பாக ஃபுட் பாய்சன் ஆகுதுன்னு நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். நம்ம உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. வெளிநாட்டு உணவுகளை நான் சாப்பிட்றேன், பேர் வழி சைனீஸ் உணவு சாப்பிட்றேன், கொரியா உணவுகளை வேணான்றேன். அது கொரியா சாப்பிட்றது அந்த ஊருக்காரங்க இருக்காங்க. நம்ம ஊர் சாப்பாட்டை நீங்கள் சாப்பிடுங்க சார். நம்ம வயிறு நம்ம ஊர் சாப்பாட்டை செரிக்க தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. எல்லாராலையும் எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட முடியாது. ஸோ அப்போது இந்த உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண்ணு தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த டான்சில் மாதிரி இந்த தொண்டையில் வந்து ஏதாவது ஒரு கட்டி அறுவை சிகிச்சை, இதெல்லாம் இந்த மாதம் ஏற்படும். அப்போ நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, குளிர்ச்சியான ஐஸ் வாட்டர் குடிக்கிறது, அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதெல்லாம் உங்களுக்கு இருக்க நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். அடுத்து இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் என்னென்னா, 4 9 கூடைய பாதகாதிபதி யாரு? மிஸ்டர் செவ்வாய். உங்களுக்கு கெடுதலை மட்டுமே செய்யக்கூடியவன். அவன் வக்கரம் பெற்று 11ஆம் வீட்டில் இருக்கிறான். அப்போ என்ன ஆகும்னா, பாதகம் செய்பவன் வக்கரமானதால் நல்ல விஷயம் நடக்கும், உங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுதல் எதுவும் பண்ணிட மாட்டான். ஆனால் நாலுக்குடையவன் வக்கரமாகிறது ஒரு ஆபத்து. என்ன ஆபத்து? பெயர் கெடும். நான் எப்படி கடகராசிக்காரங்களுக்கு சொன்னேன் அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன். திரும்பவும் ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாமல் எந்த ஃபோன் இருந்தாலும் பேசாதீங்க. உங்களுக்கு கெட்ட நேரம். ஏன்னா அந்த நாலுக்குடையவன் வந்து ப்ராப்ளம் ஆகக்கூடாது. ஆச்சுன்னா இந்த பெயர் கற்பு சம்மந்தப்பட்ட பெயர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். சிம்மராசிக்காரர்கள் இதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கார். மீடியாவை பிடிச்சி மேலே வந்து பொழைச்சிக்கோங்க, அவ்வளோதான். அப்போது நான் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னீங்களே குருஜி, அந்த லீடு கொடுங்க, இந்த மாதம் நான் என்ன தொழில் செஞ்சால் நல்லா இருப்பேன். நான் சுக்கிரனை பற்றி இவ்வளோ விளக்கமாக சொன்னேன் பார்த்தீங்களா? சுகபோகங்கள், ஆடம்பரங்கள், பெண்கள் உடைய உடைகள், பெண்கள் விரும்பக்கூடிய நகைகள், பெண்கள் விரும்பக்கூடிய ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள்லாம் சொன்னேன் இல்லையா? இதையெல்லாம் செய்யுங்க, சூப்பராக இருப்பீங்க. So investments in terms of media and வெளிச்சம் and share market and in terms of money, பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் செய்வதனால் அடுத்த மாத பலனை அடுத்த மாத ஐபிசி மாத பலன்களில் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து சொல்லிட்டே இருங்க குருஜி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எந்த நிமிடமும் உங்களுடைய கால்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்ன நீங்கள் வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் ibcbakthi.com உள்ளே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அங்கே போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி என்னை சந்திக்கலாம். நேரில் சந்திப்பவர்கள் தனியாக நேரில் சந்திக்கணுங்கிறத சொல்லி புக் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி என்னை நேரில் சந்தித்துக் கொள்ளலாம்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 spoon.
Taste Daily. Taste the Daily.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.